வணக்கம், நான் அமுதசுரபி அழகேசன், பிஎஸ்சி பிஎட் இரண்டாம் ஆண்டு இப்போ பயின்றுட்டு இருக்கேன். நான் தொடக்க கல்வி முதல்ல இன்றைக்கு கல்லூரிகளில் நல்ல ஒரு கல்வி நிலையில தான் நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். தொடக்க கல்வி காலத்திலிருந்து எனக்கு பேச்சு போட்டிகளில் பேசுறதுல ஆர்வம் அதிகம். முதல் முதலாக 8ஆம் வகுப்பு படிக்கும் போது பெண்கள் முன்னேற்றம் அப்படின்ற தலைப்பில் ஒன்றியத்தில் முதல் மாணவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு 500 ரூபாய் காசோலை பெற்றேன். அதுதான் என் வாழ்க்கையில் நான் வாங்கின முதல் காசோலை. இன்றைக்கு நான் பல இடங்கள்ல பல மேடைகளில் பெரிய பெரிய ஆட்களோட முன்னாடி நான் வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட 25,000 ரூபாய் காசோலை வரைக்குமே நான் இன்னைக்கு வாங்கியிருக்கேன். அடுத்ததாக 10ஆம் வகுப்பு படிக்கும் போது எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நடைபெற்ற போது அங்கே நான் பேச்சு போட்டியில் கலந்துக்கிட்டு ஒன்றியத்தில் முதல் மாணவியாக வெற்றி பெற்று பள்ளியில் ரொம்பவே சிறப்பாக அதை கொண்டாடினாங்க. அதனுடைய விளைவாக நான் மாவட்ட அளவிலான போட்டிகள்லையும் கலந்துக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. மாவட்டத்தில் அதில் வந்து 3வது பரிசு பெற்று மாநில அளவுக்கும் நான் அதுக்கு சென்று வந்தேன். அதற்கு பிறகு நான் 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கும் போது கஜா புயல் காலகட்டங்களில் வீடு ரொம்ப மோசமாயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னால் வந்து சரியாக வந்து எங்கேயும் அதிகமாக போக முடியாது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் வீடே இல்லாதப்போ கூட நிறைய போட்டிகளில் ரொம்ப கடன் வாங்கிட்டு வந்து போட்டிகளுக்கெல்லாம் அழைச்சிட்டு போவாங்க. அழைச்சிட்டு போய் அதுக்கப்புறம் வந்து தோல்வியை தழுவக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு நான் வந்தேன். தழுவுனாலும் அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு தான் நம்ம அடுத்த படியை நோக்கி நகரணும் அப்படின்றத நான் என்னுடைய வாழ்க்கையில நான் அன்னைக்கு உறுதி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வனத்துறையில முதல் முதலாக பேச்சு போட்டி நடத்தி அதில் நான் கலந்துக்கிட்டு மாவட்டத்தில் முதல் மாணவியாக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு மாநில அளவுக்கு சென்றேன். பிறகு இங்கே வனச்சரகர் எல்லாம் அழைச்சிட்டு வந்து பரிசு கொடுத்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அடுத்ததாக வருவாய்த்துறையில் நடத்தப்பட்ட சிக்கனம் மற்றும் சிறுசேமிப்பு என்ற ஒரு நிகழ்ச்சியில நடத்தப்பட்ட பேச்சு போட்டியில அதே போல மாவட்டத்தில் முதல் பரிசு வாங்கி வெற்றி பெற்றேன். அதோட அதுக்கப்புறம் கொரோனா காலகட்டங்கள் வீடுகள்ல இருந்து இணைய வழியில தான் அதிகமாக பேச்சு போட்டிகளில் கலந்துக்கிட்டு யுவகேந்திரா அது போன்ற இணைய வழி பேச்சு போட்டிகளில் கலந்துக்கிட்டு நான் இணைய வழியிலே சான்றிதழ்கள் பெற்று வெற்றி பெற்று வந்தேன். அதுக்கப்புறமா 2021-22 காலகட்டத்தில் நான் கல்லூரியினுடைய 2ஆம் ஆண்டு கல்லூரி வாழ்க்கையில படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதற்கு முன்பாக நான் பள்ளி காலத்துல வந்து தமிழ் வளர்ச்சித்துறையில நான் முதல் முதலாக நான் பேச்சு போட்டியில கலந்துக்கிட்டேன். அதற்கு முன்னாடி வரைக்கும் நான் கலந்துக்கிட்ட பேச்சு போட்டிகள்ல தலைப்புகள் 2 நாட்களுக்கு முன்பு 3 நாட்களுக்கு முன்னாடி கொடுத்துருவாங்க. அதை நாங்கள் தயார்படுத்திட்டு போயிட்டு பேசணும். இப்படிதான் இருந்தது. முதல் முதலாக நான் தமிழ் வளர்ச்சித்துறைக்குள்ள அப்பதான் நான் உள்நுழைந்தேன். அப்போது என்னன்னாக்கா நிகழ்நேர தலைப்புகள்ல நான் முதல் முதலாக கால் தடம் பதித்தேன். நிகழ்நேர தலைப்பு பேசி நான் முதல் முதல்ல வெற்றி பெற்ற ஒரு நிகழ்வு அதுதான். மாவட்டத்தில் 3வது இடம் பெற்று தமிழை மட்டும்தான் பயன்படுத்தணும், ஆங்கில கலப்பின்றி பேசணும். அந்த பேச்சு போட்டியில நான் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்று மாவட்டத்துல 3வது இடம் பெற்றேன்.
அதுக்கு அடுத்தது எனக்கு தமிழ் மீது ஆர்வம் அதிகமாகிடுச்சு. அதுக்கு அடுத்ததுதான் கல்லூரி காலங்கள்ல நான் தமிழ் வளர்ச்சித்துறையில முதல் முதலாக கால் எடுத்து வச்சேன். தமிழ் வளர்ச்சித்துறையில ஒவ்வொரு ஆண்டும் வந்து அண்ணல் அம்பேத்கர், அடுத்தது முத்தமிழறிஞர் கலைஞர், அப்புறம் பெரியார், அண்ணா, காந்தியடிகள், நேரு, கவிஞர்கள், எழுத்தாளர்கள், சுரதா போன்றவர்கள். அதற்கு பிறகு பேச்சு போட்டி, பொதுவான பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, இது போன்ற போட்டிகள் மொத்தம் 8 நிகழ்வுகள் கிட்ட ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படும் தமிழ்நாடு அரசால. இதுல ஒவ்வொரு போட்டியிலையுமே நான் கலந்து கொண்டு பல போட்டிகள்ல முதல் பரிசும் ஓரிரு போட்டிகள்ல இரண்டாவது பரிசும் நான் பெற்றிருக்கேன். அதற்கு பிறகு எனக்கு தமிழ் மீது ரொம்ப ஆர்வம் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசு வந்து உலக தமிழ்ச்சங்கம் மதுரையில இதுவரைக்கும் 2 முறை இளந்தமிழர் இலக்கிய பயிற்சியில எனக்கு கலந்துக்க வாய்ப்பு கொடுத்து 7 நாட்கள் எனக்கு அங்கே பயிற்சி வகுப்பு வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் நாகை மாவட்டத்துல இருமுறை வந்து மாபெரும் தமிழ் கனவு அப்படின்ற ஒரு நிகழ்வு நடந்தது தமிழ்நாடு அரசினுடைய. அந்த 2 முறையுமே நான் கலந்துக்கிட்டு மாபெரும் தமிழ் கனவினுடைய பெருமித செல்வி அப்படின்ற பட்டம் வாங்கியிருக்கேன். இது சேர்க்காம நான் பிஎட் 2ஆம் ஆண்டு முதலாம் ஆண்டு காலங்கள்ல நான் கலந்துக்கிட்ட போது லயன்ஸ் கிளப் சார்பாக நடத்தப்பட்ட கவிஞர் கண்ணதாசனுடைய பேச்சு போட்டியில நான் வெற்றி பெற்றதனுடைய விளைவா எனக்கு கவிஞர் கண்ணதாசன் விருது வழங்கப்பட்டிருக்கு. அதனை தொடர்ந்து இப்போ நிறைய போட்டிகள்ல நான் கலந்துக்கிட்டு வர்றேன். முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்துல என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில நான் கலந்துக்கிட்டு மண்டலத்துல நான் மாவட்டத்துல வெற்றி பெற்று மண்டல அளவிலான போட்டிகள் வரைக்கும் நான் தஞ்சை மண்டலம் வரைக்கும் சென்று வந்தேன். இது வந்து கல்விக்கண் திறந்த காமராஜருடைய நினைவு போற்றும் விதமா ஒவ்வொரு ஆண்டு NMS கல்வி நிறுவனம் நடத்தக்கூடிய கர்ம வீரர் காமராஜருடைய பேச்சு போட்டியில நான் மாவட்டத்துல வெற்றி பெற்று அதனை கொண்டாடும் விதமா மாநில அளவிலான போட்டி அவருடைய பிறந்த மாவட்டமான விருதுநகர்ல நடைபெற்றது. அதற்கு எனக்கு அழைப்பு கொடுத்து அங்கேயும் நான் போய் பேசினேன். அதற்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதற்கு பிறகு வ.உ. சிதம்பரனாருடைய பேச்சு போட்டி, அந்த பேச்சு போட்டியில நான் கலந்துக்கிட்டு மாவட்டத்திலேயே முதல் பரிசு பெற்று மாநிலத்துக்கு சென்றேன். பெரம்பலூர் ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் நினைக்கிறேன், அந்த இடத்துல நடைபெற்றது அந்த பேச்சு போட்டி. அங்கேயும் சென்றிருக்கேன். நான் இது வரைக்கும் பல மாவட்டங்கள்ல பேசியிருக்கேன். நாகை, தஞ்சை, திருவாரூர், மதுரை, திருச்சி, பெரம்பலூர், சென்னை, செங்கல்பட்டு, விருதுநகர், நாமக்கல் போன்ற பல மாவட்டங்கள்ல நான் கலந்துக்கிட்டு வெளி மாவட்டங்கள்லையும் நான் கலந்துக்கிட்டு பேசியிருக்கேன். எனக்கு என்ன ஆசைனாக்கா, நான் நிறைய படிக்கணும். என்னுடைய அப்பாவோட என்னுடைய ஆசை வந்து, நாங்கள் இப்போ இருக்கிறது எங்களுடைய சொந்த ஊர் கிடையாது, இது வந்து எங்களுடைய அம்மா ஊர் தான். எங்கள் அப்பா வந்து இங்கேருந்து ஒரு 18-15 கிலோமீட்டர் தாண்டி ஒரு கிராமம் தான் எங்கள் அப்பா. பேருந்து வசதி கூட சரியாக இல்லாத ஒரு ஊர் தான் தந்தையினுடைய பிறந்த ஊர். அங்கே இருந்தால் எங்கள் பேருந்தை காரணம் காட்டியோ இல்லை மருத்துவ வசதிகளை காரணம் காட்டியோ நாங்கள் எங்கள் படிப்பை பாதியிலே நிறுத்திடுவோமோன்ற பயத்தில் நாங்கள்லாம் சின்ன வயசு சின்ன வயசா இருக்கும் போதே இந்த ஊருக்கு வந்துட்டாங்க. இது என்னுடைய அம்மா ஊர். இங்க வந்துட்டாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய ஆசை நாங்க வந்து ஒரு அரசு ஊழியராகணும், இல்லை வந்து ஒரு பெரிய சம்பாதிச்சதுல இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நாங்க நிறைய படிக்கணும். அவங்களுடைய பேருக்கு பின்னாடி பட்டங்கள் கிடையாது. ஆனா நாங்க அதை வாங்கணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய ஆசை. அதனால இப்பவும் என்னுடைய பேருக்கு பின்னால நான் அமுதசுரபி அழகேசன் அப்படின்றத சொல்லிதான் என்னுடைய பட்டங்களை சேர்க்கணும். அமுதசுரபி அழகேசன் தான் இன்னமும் நான் எப்பவுமே என்னுடைய பேரை நான் உச்சரிக்க நினைக்கிறேன். அதுக்கு காரணம் வந்து என்னுடைய அப்பா பேர் எனக்கு பின்னாடி வந்ததுக்கு அப்புறம் நான் வாங்கின பட்டங்கள் அதற்கு பின்னாடி வரும். அதனால நான் எப்பவுமே வந்து படிப்பேன். இப்போ நான் பிஎஸ்சி முடிச்சிட்டேன், பிஎட் படிக்கிறேன், அடுத்து எம்எஸ்சி படிக்கிறேன். இதனோட என்னுடைய வாழ்க்கை பயணத்தை நான் முடிக்கல. வாழ்நாள் பயணம் நீள்ற வரைக்கும் நான் ஏதோ நான் என்னுடைய வேலை வாய்ப்புக்காக இல்லைனாலும் என்னுடைய அறிவை வளர்த்துக்கிறதுக்காக நான் அடுத்த கட்டத்தை நோக்கி பட்டங்களை வாங்கிக்கிட்டு இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் என்னுடைய அம்மா வந்து தூய்மை பணியாளர். இந்த வீடுகளில் வந்து குப்பை வாங்குவாங்க இல்லையா, தூய்மை பாரதம் திட்டத்துல வந்து வீடு வீடா குப்பைகள்லாம் வந்து வாங்கிட்டு திடக்கழிவு மேலாண்மைன்னு சொல்லிட்டு வாங்குவாங்க இல்லையா, அந்த பணியில தான் எங்க அம்மா ஈடுபட்டிருக்காங்க. அதுல வர மாதம் 5000 வருமானத்துல தான் எங்களுடைய வாழ்க்கை இது. இது இல்லாம என்னுடைய அப்பா வந்து வீடு வீடா கோலமாவு வியாபாரம் சைக்கிள்ல போயிட்டு பண்ணிட்டு வருவாங்க. இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு 20, 25, 40 கிலோமீட்டர் தொலைவு கூட போயிட்டு சைக்கிள்ல போயிட்டு கோலமாவு, எறும்பு இதெல்லாம் வாங்கிட்டு கோலமாவு தான் வித்துட்டு வருவாங்க. இதுலதான் எங்களுடைய வாழ்க்கை வந்து அன்றாட வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. இவ்வளவு தடைகளையும் தாண்டி நாங்க நல்லா படிக்கணுன்றதுக்காக என் அக்கா வந்து கண் மருத்துவருக்கான படிப்பு படிக்க வச்சு இப்போ வந்து கண் மருத்துவருக்கான நான்காம் ஆண்டு முடித்து ஐந்தாம் ஆண்டு 4.5 ஆண்டுகள் முடித்து இப்போ வந்து அவ படிச்சுக்கிட்டு இருக்கா. என்னுடைய அண்ணன் வந்து எம்ஏ ஆங்கில பிரிவு படிப்பு முடிச்சுட்டு இப்போ வந்து பிஎட் முதலாம் ஆண்டு அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான். நான் இப்போ பிஎட் இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கேன். இதுக்கு மேலேயும் நாங்க படிப்பை நிறுத்துறதா இல்லை, தொடர்ந்துகிட்டே தான் இருப்போம். அதுக்கு காரணம் அவங்க வாங்காத பட்டங்களை, அவங்க பார்க்காத இடங்களை நாங்க பார்க்கணும். எங்க மூலியமா அவங்க அந்த இடங்களுக்கு வரணும் அப்படின்றது எங்களுடைய ஒரு கனவாக கூட இருக்கு. நான் இன்ன வரைக்கும் வாங்கின விருதுகள், கேடயங்கள், பிறகு சான்றிதழ்கள், இது எல்லாத்தையும் எங்க வீட்டுல மாட்டி வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா அதற்கு எங்களுடைய வீடு போதுமானதா இல்லை. நிச்சயமா நல்லதா ஒரு வீடு கட்டினதுக்கு அப்புறம் என்னுடைய பரிசுகள், சான்றிதழ்கள், கேடயங்கள் எல்லாத்தையுமே நாங்க வைப்பேன் அப்படின்னு நம்புறேன். அப்புறம் இன்றைய காலத்துல பெண்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அவ்வளவுதான் எல்லாமே முடிஞ்சிடுச்சு, ஏதோ ஒரு விஷயத்துல ஸ்ட்ரகிள் ஆயிட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நம்மளோட லைஃப் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்குள்ளேயே தங்களுடைய வாழ்க்கையை வந்து முடிச்சுக்க நினைக்கிறாங்க. ஆனா அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. முதல் முதலா நான் என்னுடைய சக நண்பர்கள் கிட்ட உரையாடும் போதே ஏன் கத்துற, நான் சாதாரணமா இயல்பா ஒரு செய்தியை சொன்னாலுமே ஏன் கத்துற அப்படின்னு தான் கேட்பாங்க.
அப்போ நான் சாதாரணமாக பேசுறது கத்துறது மாதிரி தான் இருக்கு அப்படின்றது அவங்களுடைய நோக்கம் ஒரு எண்ணமாக கூட இருந்தது. நான் அதை வந்து பெருசாக பொருள்படுத்தாம, சரி நம்ம கத்துறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் விடாம, ஏன் நம்ம இதையே நம்மளுடைய ஒரு நேர்மறையாக கொண்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் பேச்சு போட்டிகள்ல கலந்துக்க ஆரம்பிச்சேன். இப்போ என்னால் ஒரு இடத்துல நான் பேசுறேன் அப்படின்னா என்னுடைய குரல் கடைசியில இருக்க நபரை வரைக்கும் சென்றடையும் அப்படின்னு நம்புற அளவுக்கு என்னுடைய குரல் இன்னைக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளா நான் வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலராக இருக்கேன். மாணவர்கள்ட்ட ஒரு ரூபா கூட இல்லாம, அதற்கு முன்னாடியும் நான் இருந்தேன், மாணவர்கள்ட்ட ஒரு ரூபா கூட கட்டணமா வசூலிக்காம இன்ன வரைக்கும் இலவசமா நான் கற்ற கல்வியை என்னுடைய ஊர், என்னுடைய பக்கத்துல உள்ளவங்க, அண்டை வீட்டார், இவங்களுக்கு நான் இலவசமா என்னுடைய கல்வினால எனக்கு தெரிஞ்சதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலரா தொடர்ந்து 4வது ஆண்டுல நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லாம ஒரு 2 ஆண்டுகளா நான் வந்து புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்துல முதியோர்களுக்கான கல்வியும் நான் கொடுத்துக்கிட்டு வரேன். இதையுமே நான் இலவசமா அரசினுடைய திட்டத்துல நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லாம அவங்க வந்து என்கிட்ட படிக்கும் போது, என்கிட்ட கத்துக்கும் போது, பிள்ளைங்க எப்பவுமே ஆர்வத்தோட கல்வியை கற்க வருவாங்க. ஆனா வயதானவங்க அப்படி இல்லை. ஒரு பேருந்துகள்ல ஏறணும்னா கூட அவங்க பேருந்துகளுடைய நிறத்தை வச்சு இது இலவச பேருந்து, இது கட்டணமுள்ள பேருந்து அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் வந்துகிட்டு இருக்காங்க, ஏறிக்கிட்டு இருக்காங்க. இதை தடுக்கிறதுக்காக தான் இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்து மூலியமா நான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு விஷயத்த நான் கற்றுக் கொடுக்கும் போது, அவங்களுக்கு எழுத்தறிவிக்கும் போது, அவங்க வந்து வீட்டுல பல குடும்ப சூழல்களை தாண்டி வந்துட்டு இருக்காங்க. அதனால என்னால முடிஞ்சது ஒரு நாளைக்கு அவங்களுக்கு டீயோ காஃபியோ பிஸ்கட்டோ என்னால முடிஞ்ச ஒரு இதை நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் அவங்களுக்கு. இது மட்டும் இல்லாம மாணவர்கள் வந்து என்கிட்ட படிச்சுட்டு இப்ப என்கிட்ட படிச்சு முடிச்சுட்டு இப்ப 10ஆம் வகுப்பு தேர்வு எழுத போறாங்கன்னா என்னால முடிஞ்ச பேனா பென்சில் நான் அவங்களுடைய தேர்வுக்காக இன்னமும் நான் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கேன். பெண்கள் எப்பவுமே நமக்கு கிடைக்கிற தடை கற்களை எல்லாம் அடுத்த கட்ட படியா நோக்கி தான் நம்ம நகரணும். பெண்கள் எப்பவுமே அழ பிறந்தவர்கள் அல்ல, ஆள பிறந்தவர்கள். இன்னல்களை கண்டு பயந்து ஓட பிறந்தவர்கள் அல்ல, சாதனைகள் புரிய பிறந்தவர்கள், சவால்களை சந்திக்க பிறந்தவர்கள். எனவே கவலைகளை எல்லாம் மனதில் சுமந்து கொண்டிருக்காமல் கடந்து செல். இடர்களை எல்லாம் சந்தர்ப்பங்களாக பயன்படுத்தி கொண்டு நிமிர்ந்து நில், வெற்றி நிச்சயம். நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நாவிலே தமிழ் மணக்கும் நாகை தமிழச்சி. நான் தற்போது நாகை தோழமை அப்படின்னு ஒரு பட்டிமன்ற குழு ஆரம்பிச்சிருக்கேன். அதுல இணைய நினைக்கிறவங்க இணையலாம். வாங்க, என்னோடு சேர்ந்து பயணிக்க விரும்புறவங்க வாங்க, தொடரலாம். நன்றி.